ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பிச்சி செடியை கவாத் பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற பார்த்தீங்கன்னா 6 வருஷம் பிச்சி செடி. இந்த பிச்சி செடியை பற்றி நம்ம ஆல்ரெடி ஏப்ரல் 5th ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்ன சொல்லியிருந்திருப்போம்னா ட்ரிம்மிங்க்கும் ப்ரன்னிங்க்கும், அதாவது கவாத் பண்ணுறதுக்கும் ஒரு சில கொப்புகளை வெட்டுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். அதை வந்து நம்ம இந்த பிச்சி செடியை வச்சு டெமோ காட்டியிருப்போம். அதாவது ட்ரிம் பண்ணுற மாதிரி டெமோ வந்து காட்டியிருப்போம். அன்றைக்கி இந்த செடியை வந்து ப்ரன் பண்ணியாச்சு முழுசாக. இப்போ நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா எல்லாமே இளந்தளிர்கள், அதாவது அரும்பு எடுக்கக்கூடிய மொழியிலேருந்து எல்லாமே புது தளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், தாவரத்தில் வந்து எந்த ஒரு பழைய இலைகளும் கிடையாது. அதே மாதிரி பழைய கொப்புகளும் கிடையாது, காஞ்சி போன கொப்புகளும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா புது தளிர்கள் எடுக்கக்கூடிய அந்த சக்கர் நோட்ஸுன்னு சொல்லக்கூடிய அரும்பு எடுக்கக்கூடிய மொழிகள் எல்லா இடத்துலையுமே புது தளிர்கள் வரும். இது எல்லாமே பெரிய கொப்புகளாக, அதாவது நீட்டு கொப்பாக போகும். 3 அடி 4 அடிக்கு மேலே வர போகும். இது வந்து வெயில் சீசன் அப்படிங்கிறதுனால, சம்மர் டைம்ங்கிறதுனால பூக்கள் வந்து அதுவாக பூக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். சரியாக சொல்லணும்னா ஒரு 2 மாதத்துக்கு மேலே குறைஞ்சது எடுக்கும். எதனாலனா வெயில் காலம் அப்படின்னாலே பிச்சி பூக்கு வந்து பூக்கள் கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா சீசன் கிடையாது வெயில் காலங்கிறது. பிச்சி பூ சீசன் பார்த்திங்கன்னா மழைக்காலமும் பனிக்காலமும் தான். அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 4 மாதம் நல்லா பூக்கும். அக்டோபர்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிச்சிடும். மார்ச்லேயும் ஓரளவு நல்லாவே பூக்கும். ஆனால் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியில் பூக்கிற அளவுக்கு இந்த மார்ச்லேயும் அக்டோபர்லேயும் பூக்காது. எதனாலன்னா பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் தான் அக்டோபர். அதனால் பூக்களோட எண்ணிக்கை அளவுங்கிறது கம்மியாக இருக்கும். அதேமாதிரி நவம்பர், டிசம்பரில் ரொம்ப பீக்கில் இருக்கும். திருப்பி தழுத்து செகண்ட் டைம் ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வந்து ஜனவரி, பிப்ரவரியில் ரொம்பவே பீக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி ஓச்சல் வந்து, அதாவது பூக்கள் மொத்தமாகவே முடிகிற டைம் வந்து மார்ச்சில் வரும். அந்த மார்ச்சுக்கு அப்புறம் சம்மர் சீசன் ஆரம்பிக்கிறதுனால வந்து பூக்கள் வந்து பெரிய லெவலில் பூக்காது. கொப்புகள் வெறும் கொடிகளாக தான் அடிச்சிகிட்டு இருக்கும். அந்த டைமில் தான் நம்ம சரியாக செடியை வந்து கவாத் பண்ணணும். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பிச்சி செடிக்கு தான் நம்ம சொல்கிறோம். பிச்சி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நம்ம சொல்லலை. பிச்சி விவசாயம் பண்ணுறவங்க வந்து பெரும்பாலும் பந்தல் வந்து போட மாட்டாங்க. செடியாக தான், அதாவது சின்ன செடியாக ஒரு 3 அடி 3.5 அடிக்குள்ளேயே செடியை வந்து வச்சு வளர்க்குறதுக்கு தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பந்தல் போட்டு படர்த்தி வளர்க்க மாட்டாங்க. இது வந்து வீடுகளில் வளர்ப்புக்கு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தளிர் எடுத்திருக்கு. இந்த இனிமேல் தழுக்கிறது வந்து அதுவாக பூக்காது. பூக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 மாதம் குறைஞ்சு எடுத்துக்குவோம். மேக்ஸிமம்னு பார்த்தா 3 மாதம் வரை கூட எடுத்துக்குவோம். இது வந்து ஏப்ரல். இந்த செடி வந்து இதுவாக பூத்துச்சுன்னா எப்படியும் ஜூன் மேலே ஆகும். ஜூனுக்கு அப்புறம் தான் பூக்கும். இதுவே நம்ம முன்னாடி பூக்க வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். ஆர்கானிக்காகவும் சொல்கிறோம், இன்ஆர்கானிக்காகவும் சொல்கிறோம். யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து லூப் ஆகிட்டுருக்கு. எதனாலனா வீடியோ வந்து சின்ன வீடியோ தான், நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக வீடியோ லூப்பிங் பண்ணி விட்ருக்கோம். நீங்கள் ஆடியோ மட்டும் ஹியர் பண்ணுங்கள். இப்போ ஒருவேளை ஒரு தாவரத்தை வந்து, அதாவது இந்த பிச்சை செடியை நம்ம வெயில் காலத்தில் இயற்கை முறையில் பூக்க வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். அதாவது பிச்சை செடியை கவாத்து செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தளிர் வர அளவுக்கு வெயிட் பண்ண தேவையில்ல. தளிர் வர்றதுக்கு முன்னாடியே கவாத்து செஞ்ச அன்னைக்கே நம்ம கடைசியாக உரம் ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த உரத்துக்கு பக்கத்தில் அந்த இடத்த தோண்டாத அளவுக்கு செடியை விட்டு அந்த உரம் தள்ளி இருக்கும், அதோட அந்த உரத்தை ஒட்டி அதை தோண்டாத அளவுக்கு நம்ம அதுக்கு பக்கத்தில் தோண்டணும். அதே மாதிரி அப்படி இல்லை இப்போ தான் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு வருஷ செடியாக இருந்ததுன்னா செடியை விட்டு ஒரு முக்கால் அடி தள்ளி குழி எடுக்கலாம் உரம் வைக்கிறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா 2 வருஷம் அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா செடியை விட்டு ஒரு 2 அடி வர தள்ளி குழி எடுக்கலாம் உரம் வைக்கிறதுக்கு. என்ன உரம் வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டு எருவோ மாட்டு எருவோ நம்ம வைக்கலாம். ஏன்னா இப்போ கோழிப்பி வைக்கிறது வந்து கோழிப்பியில் கொஞ்சம் கெமிக்கல் கண்டென்ட் வந்து கொஞ்சம் ஹீட்டு, அதனால் இந்த மாதிரி நம்ம வெட்டி விட்ட உடனே வைக்கும்போது ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா செடி வந்து சின்ன செடி இளஞ்செடிகளுக்கு வந்து படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் ஆட்டு எருவோ மாட்டு எருவோ பயன்படுத்துறது நல்லது. இப்போ இந்த உரத்தை வந்து வச்சதுக்கப்புறம் குழியை மூடிடணும். குழியை மூடினதுலேருந்து சரியாக 10வது நாள், 10வது நாளில் என்ன ஆகும்னா உரத்தில் வந்து இளம் வேர்களை வந்து அப்போ தான் ஊடுருவுறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்னா வேப்ப புண்ணாக்கு கொடுக்கணும். வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு வருஷ செடியாக இருந்ததுன்னா ஒரு 100 கிராம் அளவுலையும், அப்படி இல்லை 2 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து ஒரு 1/4 கிலோங்கிற அளவுலையும் கொடுக்கலாம். லேசாக அந்த நம்ம உரம் வச்ச இடத்துக்கு மேலே சின்னதாக பள்ளம் எடுத்து வேப்ப புண்ணாக்கையும் அதேமாதிரி கூடவே கடலை புண்ணாக்கும் கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு வருஷம் அப்படிங்கிற செடிக்கு வந்து 100 கிராம் சொல்லியிருந்தோம்ல வேப்ப புண்ணாக்கு, அது கூட ஒரு 20 கிராம் அப்படிங்கிற அளவில் கடலை புண்ணாக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை பெரிய செடியாக இருக்குது அப்படின்னா நம்ம 1/4 கிலோங்கிற அளவுக்கு சொன்ன மாதிரி அதுக்கு வந்து 50 கிராம் அப்படிங்கிற அளவில் கொடுக்கலாம். இப்போ இந்த வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் சேர்த்து கொடுக்கும்போது செடிக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி துளிர்கள் வரக்கூடிய நேரத்தில் அந்த தாவரத்துக்கு வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் டிஃபிஷியன்சி அக்கறாமல் இருக்கும். நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்கிறது மூலமாக தாவரம் வந்து நல்லா கருகருண்டு பச்சையாகவே இருக்கும். எப்படின்னா இந்த வெக்கைக்கு அதேமாதிரி ஸ்ட்ரெஸ் வர்றதையும் இது கொஞ்சம் தவிர்க்கும். வேர் பூஞ்சானங்கள் நோய்களையும் இந்த வேப்ப புண்ணாக்கு தவிர்க்கும். இது இல்லாமல் இந்த கடலை புண்ணாக்கு வந்து என்ன பண்ணுன்னா அதில் இருக்கக்கூடிய இனிப்பு வந்து நுண்ணுயிரிகளை மண்ணில் வந்து உற்பத்தி செய்யும். இந்த மாதிரி பண்ணும்போது மண்ணில் வந்து வேர் பாய்ச்சல் அதிகமாக இருக்கும், வேர்களும் ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளஸ் இந்த கடலை புண்ணாக்கில் இருக்க நைட்ரஜன் வந்து தாவரத்தில் வரக்கூடிய கொப்புகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். எப்படின்னா இப்போ ஒரு கொப்பு வளருது அப்படின்னா அந்த கொப்புலேயே 5-6 கொப்பு அடிக்கிறதுக்கான ஊட்டச்சத்து இந்த நைட்ரஜன் வந்து தாவரத்துக்கு அப்டேக் பண்ணும், தாவரத்துக்கு எடுத்து கொடுக்கும். இப்படி பண்ணும்போது அதிகமான கொப்புகள் எண்ணிக்கை வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி உரம் வச்சா மட்டும் பூத்துருமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எடுக்கக்கூடிய தளிர்கள் வந்து பெரிய கொப்புகளாக ஓங்கி வளர்ந்து செடியை வந்து விரிவுபடுத்துமே தவிர நேரடியாக மொட்டுகள் எடுக்கிறதுக்கு ரொம்பவே நாள் எடுக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கொப்பு நீட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு முக்கால் அடி அந்த கொப்பு வரும்போதே கொப்போட கொண்டையை வந்து கிள்ளணும், ஹெட்டை கிள்ளணும். அப்படி பிச்சு போட்டோன்னா என்ன ஆகும்னா அதில் வந்து ஒரு 8 இந்த மாதிரி தழுத்திருக்கக்கூடிய அரும்புகள் வரக்கூடிய இடம் வந்து ஒரு 8 இருக்குது அப்படின்னா அந்த 8லேயும் 8 கொப்பு அடிக்கும். அந்த 8 கொப்புலேயும் தழுத்ததுக்கப்புறமும் திருப்பி ஒரு முக்காடி, இதுக்கு வந்து தழுத்து ஒரு முக்காடி வர்றதுக்கு எப்படியும் ஒரு 2 வாரம் டைம் எடுத்துக்கும். அந்த ரெண்டு ரெண்டு வாரம், அதாவது தழுத்துலேருந்து ரெண்டு ரெண்டு வாரம்னா ஆப்வியஸ்லி ஒரு மாதம் ஆயிரும். அந்த 2 வாரம் டைம் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா திருப்பி அதில் இருக்கக்கூடிய எல்லா கொப்புகளையோட கொண்டைகளையும் கிள்ளணும். அப்படி கிள்ளுனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதுலேருந்து எடுக்கக்கூடிய எல்லா கொப்புகளோட ஹெட்டில் வந்து மொட்டுகள் எடுத்து பூக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம செடியை வெட்டினதுலேருந்து இது வந்து 9வது நாள், அதாவது ஒரு 10 நாள்னு ரவுண்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி அரும்பு வெளியே வர்றதுக்கே 10 நாள் ஆயிடுது. அதுக்கப்புறம் இந்த அரும்பு வெளியே வந்ததுலேருந்து ஒரு முக்காடி இந்த அரும்புகளெல்லாம் போகிறதுக்கு எப்படியும் ஒரு 2 வாரம் ஆகும். இந்த 2 வாரம் திருப்பி ஒரு 2 வாரம் 2 தடவை நம்ம கொண்டைகளை கிள்ளணும். இப்படி பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தழுக்கக்கூடிய பூக்கள் அது ஒரு 2 வாரம் ஆகும்னா மொத்தமாக ஒரு 45 நாளில் செடி வந்து பூத்துரும். அதிகமான கொப்புகள் இருக்கிறதுனால பூக்கள் பூத்துரும், கொப்புகளும் அதிகமாக இருக்கும், மொட்டுகளும் அதிகமாக இருக்கும். ஸோ மழை காலத்தில் வர அளவுக்கு இல்லைனாலும் ஒரு 70% பூக்கள் வந்து பூக்கும். ஒரு 10ல் ஒரு 7 கொப்பு பூக்கக்கூடிய தன்மையோடு தான் இருக்கும். எதனால் அப்படின்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு ஒரு தாவரம் போனால் மட்டும்தான் பூக்கும். எப்படின்னா ஒரு கொப்பு தழுக்குதுன்னா அந்த கொப்பு நீட்டாக போய் விளைஞ்சி முதிர்ச்சி அடைஞ்சுனா தான் அதில் பூக்கக்கூடிய பக்குவம் வரும். அப்போனா தான் பூக்கும். இது அந்த பக்குவத்துக்கு வர்றதுக்கே நமக்கு வந்து வெயில் காலத்தில் சரியாக கிடைக்காது. ஏன்னா டெம்ப்ரேச்சர் வந்து இதுக்கு கம்மியாக தேவை. ஒரு 32 டிகிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு போதுமான அளவு இருக்கும். அதுக்கு மேலே போகும்போது என்ன ஆகும்னா இதுக்கு ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படும். ப்ளஸ் அது இல்லாமலும் இதுக்கான கிளைமேட்டும் கிடையாது. அதனால் இது பூக்கிறது வந்து ரொம்பவே லேட்டாகும். இது வந்து நம்ம ஆர்கானிக் முறையில் பூக்க வைக்கிறதுக்கு சொல்லியிருக்கோம். இன்ஆர்கானிக்காக எப்படி பூக்க வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். இப்போ இன்ஆர்கானிக்காக பூக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஆட்டு எரு மாட்டு எரு வந்து கண்டிப்பாக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதாவது இன்ஆர்கானிக்காக பூக்க வைக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. எதனாலன்னா நம்ம இன்ஆர்கானிக்காக எது பண்ணுறதுனாலும் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்து எடுத்து தான் கொடுக்குமே தவிர மண்ணுக்கு சத்து கொடுக்காது. இதே நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம ஒரு உரத்தை மண்ணில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த உரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் மக்கி மண்ணுக்கு போகும். ப்ளஸ் அந்த உரத்தில் வந்து வேர் போடுறது மூலமாக அந்த உரமும் அப்படியே மண் மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் முழுசாகவே மக்கிரும். அப்படி ஆகிறது மூலமாக மண்ணோட தன்மையும் இன்க்ரீஸ் ஆகும், சாயில் நியூட்ரிஷன்ஸோட அளவும் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் நம்ம பண்ணணும். ஒரு வேளை இன்ஆர்கானிக்காக நீங்கள் வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். இப்போ வந்து செடியை வந்து இன்றைக்கி தான் ரன் பண்ணுறோம், அதாவது கவாத் பண்ணுறோம் அப்படின்னா கவாத் பண்ணி ஒரு 2 நாள் கழித்து டிஏபி, அதாவது டைஅமோனியம் பாஸ்பேட். இந்த டைஅமோனியம் பாஸ்பேட் வந்து என்ன பண்ணணும்னா வேர்களோட வளர்ச்சியையும் ப்ளஸ் தாவரத்தை வந்து ரொம்ப கருகருன்னு, அதாவது இந்த பாஸ்பேட் சத்து தாவரத்தை ரொம்பவே பச்சையாக வச்சுக்கும். அதனால் டிஏபி வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ டிஏபி எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா ஒரு வருஷம் அதுக்குள்ளே இருக்க செடிக்கு வந்து ஒரு 30 கிராம் அப்படிங்கிற அளவில் கொடுத்தாலே போதும். நம்ம வந்து மினிமமாக தான் சொல்கிறோம், அதிகமாக சொல்லலை. ஏன்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம கம்மியாக கொடுத்தோன்னா தான் சரியான முறையில் வந்து வேலை செய்யும். அதிகமாக கொடுத்தோன்னா ஹீட்டு, ஸோ வந்து செடி படுறதுக்கான சான்சஸ் அதிகமாயிரும். அதனால் ஒரு வருஷத்துக்கு உள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 30 கிராம் அளவில் போடுங்க, அதுவே போதும். இதுவே ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய செடிக்கு வந்து நம்ம ஒரு 50 கிராம் அப்படிங்கிற அளவில் கொடுக்கலாம். எவ்வளோ எந்த இடத்துல போடணும் அப்படின்னு பார்க்கும்போது வட்டமாக பாத்தி பிடிச்சி வச்சுருக்கோம்னா தண்டு, செடியோட தண்டை விட்டு ஒரு அரை அடி குறைஞ்சது தள்ளி போடணும். அரை அடி கொஞ்சம் தள்ளி சுற்றி போடணும், தண்டு கிட்ட போட்டுறக்கூடாது. இதை கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 5-6 நாள்லேயே உங்களோட செடியில் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். 2 நாள் கழித்து நம்ம கொடுக்கும்போது அந்த அரும்புகளெல்லாம் எடுக்கக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செடி கிடச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த டிஏபியை கொடுத்தோம்னா தாவரம் வந்து நல்லாவே கருகருண்டு கொப்புகளை வேகமாக வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் பார்க்கும். அதுமாதிரி இந்த கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் பூக்க வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கொப்புகளெல்லாம் வெளியே வந்து அது இதில் வந்து நம்ம கொண்டையை கிள்ளி விடணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. கொப்புகளெல்லாம் வெளியே வந்து ஒரு அரை அடி முக்காடி அந்த மாதிரி அரை அடியிலேருந்து முக்காடி வரக்கூடிய ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வெளியே வந்து ஃபாலி இதில் மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது ஃபேன்டாக் ப்ளஸ். இந்த ஃபேன்டாக் ப்ளஸ்ஸுங்கிற மருந்தை 1 லிட்டர் தண்ணிக்கு 0.5 ml mix பண்ணிக்கணும். நமக்கு எத்தனை லிட்டர் தண்ணி தேவைப்படுதுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி 0.5ங்கிற ரேஞ்சிலேயே மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே சமத்கர் அப்படிங்கிற மருந்தை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த ரெண்டு மருந்தும் என்னங்கிறது ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும் ஃபோட்டோ, நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த சமத்கருங்கிற மருந்து எவ்வளோ அளவில் கலக்கணும்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml. இந்த ரெண்டையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் தாவரத்தில் வந்து பூக்கள் எடுக்கக்கூடிய பக்குவம் செடிக்கு கிடச்சிரும். எப்படி அப்படின்னா இந்த ஃபேன்டாக் ப்ளஸ்ங்கிற மருந்து பூக்கள் எடுக்கக்கூடிய இடத்துல பூக்கள் எடுக்க வைக்கிறதுக்கான மருந்து தான். இது வந்து அந்த ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணிவிடும், தூண்டிவிடும். அதேமாதிரி இந்த சமத்கர் அப்படிங்கிறது வந்து என்ன மருந்துனா ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ், அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து தாவரத்தை ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜை நோக்கி தள்ளும். எப்படின்னா இந்த செடி வந்து பூக்களை அப்படின்னா அதிகமான பச்சை கொப்புகள் மட்டும்தான் இருக்குமே தவிர பூக்கள் இருக்காது இந்த வெயில் நேரத்தில். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த சமத்கர் மருந்தையும் சேர்த்து அடிக்கும்போது என்ன ஆகும்னா இது வந்து அந்த கொப்புகள் எல்லாத்தையும் ஈல்டு, அதாவது அந்த தாவரத்தோட மகசூல் எடுக்கிறதுக்கான ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். பூக்காமல் இருக்கக்கூடிய அந்த கொப்புகள், அது தழுத்துக்கிட்டு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பச்சை கொப்புகளை அதோட ஈல்டு இப்போ காயாக இருந்துச்சுன்னா பூக்க வச்சு பிஞ்சு பிடிக்க வைக்கிறது ப்ரைமரியாக இருக்கும், ப்ரைமரி டாஸ்க்காக இருக்கும். அப்படி இல்லை பூ அப்படிங்கிற பட்சத்தில் பூ எடுக்கக்கூடிய கொப்புகளை தழுக்க வச்சு மொட்டுகளை எடுக்க வைக்கும். இந்த ரெண்டையும் இந்த மருந்து வந்து அந்த சமத்கர் கரெக்டாக செய்கிறது மூலமாக என்ன ஆகும்னா மொட்டுகள் எடுத்து பூக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுதான் இப்போ ஒரு தடவை கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி அந்த பூக்கள் வந்து குறையக்கூடிய டைம் நமக்கு பார்த்தோன்னாலே தெரியும். பொதுவாக ஒவ்வொரு செடி வந்து 20 நாள் பூக்கும், 21 நாள் பூக்கும், 25 நாளும் பூக்கும், ஒரு மாதமும் பூக்கும். அந்த மாதிரி பூக்கள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி தழுத்து பூக்கக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது இன்னொரு டோஸ், இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்கணும். இந்த ரெண்டு மருந்தையும் அதே அளவில்.
இதுதான். இதே ஆர்கானிக் பண்ணுறவங்க வந்து நம்ம பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி கொப்புகள் தழுக்கும்போது அந்த கொண்டையும் கிள்ளணும். அப்படி பண்ணோன்னா ஆர்கானிக்கில் வந்து அதிகமான கொப்புகள் அடிக்கிறது மூலமாக அதிகமான பூக்களை நம்ம பார்க்கலாம். அதேமாதிரி இன்ஆர்கானிக்கில் வந்து இந்த ஃபாலி இதில் கொடுக்கக்கூடிய மருந்தை வந்து தொடர்ந்து கொடுக்குறது மூலமாக நம்ம வந்து பூக்கள் பார்க்கலாம். அதுமாதிரி இன்ஆர்கானிக்காக வந்து நம்ம சொன்ன மாதிரியே இந்த மருந்தை செகண்ட் டோஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி, அதாவது பூக்கள் முடிந்த கையோட நம்ம ஏற்கனவே எவ்வளோ அளவு டிஏபி கொடுத்தோமோ அதே அளவு டிஏபியும் சாயிலில் வந்து கரைச்சிக்கிறது நல்லது. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பிச்சு செடியை வந்து பூக்க வைக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சுன்னா வீட்டு தோட்டமோ அப்படி இல்லைன்னா மாடி தோட்டம் யாராவது வச்சுருந்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.